இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இயற்பியல்ல ஏற்கனவே ரெண்டு நாட்களா நம்ம வந்து அளவீடுகள் அப்படின்ற ஒரு டாபிக் வந்து டோட்டலா கம்ப்ளீட் பண்ணிருக்கோம். ஒரு ஒன்னே கால் மணி நேரத்துல ஒரு டாபிக்கே நம்ம என்ன பண்ணிருக்கோம்னு பாத்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். சோ அந்த கம்ப்ளீட் பண்ணது எந்த அளவுக்கு உனக்கு பயனுள்ளதா இருக்குன்னு உனக்கு தெரியணும்னா புக்கை எடுத்து அதை படிக்கும் போதுதான். நான் தான் சொன்னேன்ல, எடுத்த உடனே நீங்களா போய் படிச்சா எதுவுமே மண்டைக்கு ஏறாது, கண்டிப்பா அது மனப்பாடம் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஆனா ஒரு விஷயத்தை கவனிச்சுட்டு நீங்க போய் புக் எடுத்து பார்க்கும்போது டக்குன்னு அதை ரிவைஸ் பண்ற மாதிரியான ஒரு ஃபீல் கிடைக்கும். சோ இது நான் புக்கை வச்சு உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷனோட கொடுக்க போறேன். சோ அளவினுடைய இது மூணாவது பகுதி. ரொம்ப சஸ்பென்ஸா இருக்குல்ல, ஏன்னா இதுவரையும் நம்ம பார்க்கல. சோ இங்க வாங்க பார்க்கலாம், இந்த பகுதியில என்ன இருக்குன்றதையும் தெரிஞ்சுக்கலாம். Welcome to Muppadai Training Academy, வாங்க பார்க்கலாம். சோ ஆல்ரெடி நான் அளவீடுகள் அப்படின்ற பகுதியை நம்ம முடிச்சிட்டோம். சோ புக்கில் பார்க்கும்போதுதான் கண்டிப்பா அந்த பகுதிகளில் என்ன இருக்குன்றதே நமக்கு தெரியும், நம்ம படிச்சதெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நான் நடத்தினதை வச்சு நீ ஒரு ஓவர்வியூ டக்குன்னு புக்கில் கொடுக்கும்போது அப்பாடா சார் வந்து முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்காருப்பா, எக்ஸ்ட்ரா இருக்கிறத மட்டும் நான் என்ன பண்ண போறேன், படிச்சு மனப்பாடம் பண்ணிக்க போறேன்ப்பா அப்படின்னு சொல்றதுக்கு தான் இந்த மூணாவது கிளாஸே. சோ கூட சேர்ந்து கவனிச்சீங்கன்னா அளவீடுகள் பகுதி முதல் முதல்ல சிம்பிளா முடிஞ்சிடும். நான் இது நான் எங்க முப்படையினுடைய மெட்டீரியல் தான்மா, இந்த மெட்டீரியலை வச்சுதான் இப்ப நான் சொல்ல போறேன். சோ பிடிஎஃப் கேட்டுட்டே இருப்பீங்க எல்லாருமே, சார் பிடிஎஃப் கொடுங்கன்னுட்டு. சோ மெட்டீரியலே இருக்குமா, மெட்டீரியலே வாங்கிக்கோங்க வாங்குறவங்களா இருந்தா. சோ வாங்கிட்டு படிச்சா ஸ்கூல் புக்ல இருக்க படிச்சாலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸ்கூல் புக்ல என்ன சிக்ஸ்த்ல இருந்து நீங்க டென்த் வரையும் தேடி தேடி படிக்கணும். இது வந்து அளவீடுகள் அப்படின்ற டாபிக் நாங்க லைனா கொடுத்துட்டு இருப்போம், அவ்வளவுதான் வித்தியாசம். நல்லபடியா படிங்க, கரெக்டா இருக்கும். ஓகேவா? சோ மெட்டீரியல் உனக்கு ஷோ பண்ண மாதிரியே ஆச்சு இந்த வீடியோல. சோ பாருங்க, ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அலகு முறையை பத்தி நான் சொன்னேன்னா சிஜிஎஸ், எஃபிஎஸ், எம்கேஎஸ் அதனுடைய விரிவுகளை சொன்னேன். ஏன்னா நாளைக்கு இந்த ஒரு பேசிக்கான இந்த சிஸ்டத்தை கொடுத்து இதுல பி என்றது என்ன குறிக்குது, பவுண்ட் அதை குறிக்குது, எஃப்ன்றது என்ன குறிக்குது, ஃபீட் அடின்றதை குறிக்குது. இதெல்லாம் கூட உனக்கு கொஸ்டினா கேட்பாங்கன்னு சொல்லியிருந்தேன். சிஜிஎஸ்னா என்னன்னு சொல்லியிருந்தேன், கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ் ஞாபகம் வச்சுக்க சொன்னேன். எஃபிஎஸ்னா ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் ஞாபகம் வச்சுக்க சொன்னேன். எம்கேஎஸ்னா எம் கே ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஷார்ட்கட் வேற சொல்லியிருந்தாங்க. எனக்கு அவர் எனக்கு வந்து சில பேர் பேரோட சொல்ல விருப்பம் இல்லாததுனால நான் வந்து என்னன்னு முடிச்சுக்கிட்டேன். ஆஹ் எம்கேஎஸ்க்கு வந்து என்னன்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா மைக்கேல் ஜாக்சன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சோ இந்த மூணு விஷயத்தை நான் சொல்லியிருந்தேன். இதுதான் ப்ரீவியஸ் எஸ்ஐ அலகு முறைக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் எஸ்ஐ அலகு முறை எந்த ஆண்டு எடுத்துட்டு வரப்பட்டதுன்னு சொல்லியிருந்தேன், தெளிவா சொல்லியிருந்தேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாவது ஆண்டு. அதுதான் பன்னாட்டு அலகு முறை அனைத்து நாடுகளாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். சோ எஸ்ஐ அலகு முறையில அடிப்படை அளவுகள்னு சொல்லக்கூடிய ஃபண்டமெண்டல் யூனிட்ஸ் எத்தனை இருக்குன்னா ஏழு ஏழு அளவுகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதுவும் தான் இங்க கொடுத்துருக்கோம். சோ புக்கை பார்க்கும்போது பாருங்களேன், வேகமா ரிவிஷன் பண்ற மாதிரி இருக்கா? சோ ஏழு அளவுகள் இருக்கு. அதை வைத்து வந்தது துணை அளவுகள்னு சொல்லக்கூடிய வழி அளவுகள் இருக்குன்றத பத்தி பார்த்தோம். அடுத்தது அடிப்படை அளவுகள் ஏழு இது இருக்குன்னு சொல்லியிருந்தா நானுமே ஒண்ணு தப்பு பண்ணியிருந்தேன். நான் செகண்ட் வீடியோலயும் கரெக்ஷன் சொல்லிட்டோமா. என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வெப்ப நிலை தான். சோ வெப்பநிலையினுடைய அலகு என்ன, கெல்வின். அதை என்ன குறியீடுகள் மூலமாக குறிப்பார்கள், கேவின் மூலமாக. அப்ப அந்த ஏழு இதுதான்: நீளம், நிறை, காலம், வெப்பநிலை, மின்னோட்டம், ஒளிச்செறிவு, பொருளின் அளவு. சோ மீட்டர், கிலோகிராம், வினாடி, கெல்வின், ஆம்பியர், கேண்டிலா, மோல். சோ அதனுடைய அளவுகள் இதுதான். சோ ஸ்மால் எம் வந்து எதுக்குன்னு சொன்னேன், மீட்டருக்கு. கேபிட்டல் எம் எதுக்குன்னு சொன்னா மாஸ், நிறை.
அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். இதெல்லாம் வந்து நீங்க பார்க்கும்பொழுதே உங்களுக்கு ஓவரால் ரிவிஷனுக்கு நல்லாவே பயன்படும். வேகமா ரிவைஸ் பண்ண மாதிரி ஆயிடும். இதுல நான் சொல்லாத சில பாயிண்ட்ஸுமே தான் சொல்ல போறேன் இந்த மூணாவது வீடியோல. தொடர்ந்து கவனிங்க. சோ மெட்டீரியலை பாத்துங்க, அப்படியே பாத்துக்கோங்க. ஓகேவா? அடுத்தது சோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு நான் அறுபதாவது ஆண்டுகள்ல அடிப்படை அலகுகள் ஏழு, அதை வச்சு உருவானதுதான் மற்ற அலகுகள்னு பார்த்தோம். சோ நைன்டீன் நைன்டி ஃபைவ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல ரெண்டு துணை அளவுகளை வந்து என்ன பண்ணாங்க, புதுசா சேர்த்தாங்க. அந்த வழி அளவுகள்ல சேர்க்கப்பட்டது. அதை பத்தி நான் அந்த வீடியோஸ் சொல்லல. ஆனா இங்க என்ன சொல்றேன் பாருங்க, தலக்கோணம், திண்ம கோணம். இங்கிலீஷ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா பிளேன் ஆங்கிள், இன்னொன்னு என்ன angle, solid angle. Plane angle, solid angle. அதுல பிளேன் ஆங்கிளுடைய எஸ்ஐ அலகு எதுன்னு பாத்தீங்கன்னா ரேடியன். எதுக்கு? பிளேன் ஆங்கிளுக்கு. பிளேன் ஆங்கிளுடைய எஸ்ஐ அலகு என்னது? ரேடியன். இங்கிலீஷ்ல ரேடியனும் ரேடியன் தாமா. சாலிட் ஆங்கிளுடைய எஸ்ஐ அலகு என்னமா? ஸ்ட்ரேடியன். இதெல்லாம் முக்கியமான கொஸ்டின், ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டினும் கூட இந்த ஸ்ட்ரேடியன்ன்றது. ஓகேவா? சாலிட் ஆங்கிளுடைய எஸ்ஐ அலகு ஸ்ட்ரேடியன், பிளேன் ஆங்கிளுடைய எஸ்ஐ அலகு வந்து ரேடியன். ஓகேவா? சோ இது வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ். அப்போ ரெண்டு புதிய அளவுகள், அந்த துணை அளவுகள் எந்த ஆண்டு சேர்க்கப்பட்டுள்ளது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு. அது என்னன்னா பிளேன் ஆங்கிள், சாலிட் ஆங்கிள், தலக்கோணம், திண்ம கோணம். தலக்கோணத்துக்கு வந்து ரேடியன், திண்ம கோணத்துக்கு வந்து ஸ்ட்ரேடியன். அடுத்தது இதை நான் சொல்லியிருந்தேன், ஒரு பாக்ஸ் போட்டே உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். நான் எழுத வந்து கீழே இருந்து எழுதியிருப்பேன். ஒரு கிலோமீட்டர் அப்படின்னா எத்தனை மீட்டர்? ஆயிரம் மீட்டர், அதுக்கு சமம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஒரு மீட்டர் அப்ப எத்தனைனா நூறு சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஒரு சென்டிமீட்டர் எத்தனைனா பத்து மில்லி மீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். சோ இது எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க, இதை நீங்க படிச்சு வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் நமக்கு கிடையாதுன்றதுனால விட்டுட்டேன். பட் இந்த அளவு ரொம்ப முக்கியம், இதை நான் சொல்லல. பட் ஆனா இங்க ஸ்கேல்ஸ் இருக்கும் போது நம்ம சொல்லிதான் ஆகணும், அதை நான் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு நானோமீட்டர், நானோ இங்கிலீஷ்ல ஒரு நானோமீட்டர் அப்படின்றது என்ன அளவுனா பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்பது. பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்பது. அப்ப பத்தின் அடுக்கு ஒன்பது என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கிகா, ஜிகா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஜிகா. ஓகே, பத்தின் அடுக்கு ஒன்பதை வந்து ஜிகா அப்படின்னு சொல்லுவாங்க. பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்பது தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா நானோமீட்டர்னு சொல்லுவாங்க. அப்ப ஒரு நானோமீட்டர் is equal to பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்பது மீட்டர். ஓகேவா? சோ இப்ப புக்கை வச்சு பார்க்கும்போது ஈஸியா இருக்கா பாருங்களேன். நம்ம டக்கு டக்குன்னு பார்த்துட்டு வரோம் ஒரு கத்துக்கிட்ட விஷயத்த. அடுத்தது இரு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட தொலைவை நான் நீளம்னு சொல்லிட்டு நான் நினைச்சேன். லென்த் அப்படின்னு சொல்லுவீங்க. நீளம்னா என்னது? லென்த். அந்த லென்த் அளக்கிறதுக்கான எஸ்ஐ யூனிட் எதுனா மீட்டர். லென்த் அளக்கிறதுக்கான எஸ்ஐ யூனிட் என்னன்னா மீட்டர். அது மட்டும் இல்லாம நான் படிச்சு படிச்சு சொன்னேன், நீளம் மட்டும் கிடையாது, தொலைவு, அகலம், இடப்பெயர்ச்சி அப்படி எதுவா இருந்தாலும் அதெல்லாம் எதை தான் குறிக்குது? லென்த்தை தான் குறிக்குது. அதனுடைய அலகுகள் என்ன? மீட்டர் தான். சோ தொலைவு அப்படின்னா அவங்க என்னன்னு சொல்றாங்க? டிஸ்டன்ஸ். டிஸ்டன்ஸ், ஒரு டிஸ்டன்ஸ், ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸையும் மீட்டரா தான் அளப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட டிஸ்பிளேஸ்மெண்ட், இடப்பெயர்ச்சி, ரெண்டு ஏறத்தாழ ஒண்ணு தானே.
நீயா போனா டிஸ்டன்ஸ், நான் இப்ப இந்த பொருளை தள்ளி விட்டுனா இது இங்க இருந்து இங்க இடம் மாறுது, அப்ப அது இடப்பெயர்ச்சி. சோ ரெண்டுமே ஒண்ணுதான். சோ டிஸ்டன்ஸ்னாலும் டிஸ்பிளேஸ்மெண்ட்னாலும் ஒண்ணுதான். அதனுடைய அலகும் என்னதான்? மீட்டர் தான். ஓகேவா? அடுத்தது அணுவின் உட்கருவின் ஆரம் என்ன? ஒரு அணு இருக்கா, அந்த அணுவினுடைய உட்கருவினுடைய ஆரம் அப்படின்னா இது ஒரு முக்கியமான டேட்டா, பத்தின் அடுக்கு மைனஸ் பதினஞ்சு. நான் அன்னைக்கு லைட் இயருக்கு வந்து பத்தின் அடுக்கு பாஞ்சுன்னு சொன்னா, ஏன்னா ஒலி பாஞ்சு வரும்னு சொன்னேன், ஞாபகம் வருதா? ரெண்டாவது வீடியோல சொல்லியிருக்கேன். லைட் இயருக்கு ஒரு லைட் இயருக்கு வந்து என்ன வேல்யூ வரும்? நைன் பாயிண்ட் ஃபோர் சிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்னா, சோ ஃபோர் சிக்ஸ் இன்டூ என்னது ten to the power of fifteen, ஏன்னா ஒலி பாஞ்சு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அந்த ஒலி வந்து ஒரு வினாடிக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம் என்னன்னு சொன்னேன், three into ten to power of eight metre per second சொல்லியிருந்தேன். சோ இதெல்லாம் ஞாபகம் வருதா உனக்கு படிக்கும் போதே? சோ இந்த வேல்யூ ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அணுவினுடைய உட்கருவினுடைய ரேடியஸ் அது எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா பத்தின் அடுக்கு மைனஸ் பதினஞ்சு மீட்டர். ஓகே, அடுத்தது நிறைய பத்தி சொல்லும் போது இந்த விஷயத்துல சொன்னேன். நீளத்தை பத்தி சொல்லும் போது எப்படி இந்த பாக்ஸ பத்தி நான் சொல்லியிருந்தேனோ, நிறை பத்தி சொல்லும் போது இந்த பாக்ஸையும் நான் விடல, என்னென்ன சொல்லியிருந்தேன்றதை தெரிஞ்சுக்கோங்க. இதுல வந்து நான் சொன்னேன், ஒரு குவிண்டால் வந்து எத்தனை கிலோகிராமுக்கு சமம்? நூறு கிலோகிராமுக்கு சமம்னு சொன்னேன். ஒரு குவிண்டால் என்பது நூறு கிலோகிராம். அப்போ பத்து குவிண்டால் என்பது ஒரு மெட்ரிக் டன். பத்து குவிண்டால் என்பது ஒரு மெட்ரிக் டன். இதையே கிலோகிராம்க்கு ஈக்குவல் பண்ணா எத்தனை கிலோன்னு சொன்னேன்? ஆயிரம் கிலோகிராம். ஏன்னா நூறு கிலோன்றதா ஒரு கிலோனா ஆயிரம் கிலோகிராம் வந்து பத்து குவிண்டாலுக்கு சமம். இது நான் வந்து அங்கேயே மென்ஷன் பண்ணியிருந்தேன். சோ இதை வச்சு இங்க பாருங்க, ஆயிரம் கிலோகிராம ஒரு டன்னு அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லியிருக்கோம்ல, சோ சொல்லியிருக்கோம். ஓகேவா? இந்த பாயிண்ட்ஸ் தான் நான் சொல்லியிருந்தேன், இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. கூடவே கீழே வந்து பாத்தீங்கன்னா சேம் நம்ம சொன்னதுதான். ஒரு பொருளினுடைய பருப்பொருளின் அளவு என்ன அப்படின்னா அது நிறைன்னு சொல்லுவாங்க. அதனுடைய எஸ்ஐ அலகு என்னன்னா கிலோகிராம்னு சொல்லுவாங்க. கிலோகிராம் என்னன்னு சொல்லுவாங்கன்னா பத்தின் அடுக்கு மூணுன்னு சொல்லுவாங்க. இப்போ பார்க்கும்போது டக்கு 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 டக்குன்னு வருதா ஞாபகத்துல? ஆஹ் இது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஒரு கிலோகிராம் எடையின் முன்மாதிரி எந்த கிலோ உலோக கலவையால் உருவாக்கப்பட்டுள்ளது? ஒரு கிலோகிராம் எடையின் முன்மாதிரி வந்து எந்த உலோக கலவையால் உருவாக்கப்பட்டுள்ளதுன்னா பிளாட்டினமும் இரிடியமும் சேர்ந்த அந்த கலவையால் உருவாக்கப்பட்டது அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது அங்க எப்படி அணுக்கருவினுடைய நீளம், உட்கருவின் நீளம்னு பார்க்கும்போது அது என்னன்னு சொன்ன, பத்தின் அடுக்கு மைனஸ் பதினஞ்சுன்னு சொன்னோமா இப்பதான் ஒரு அணுக்கருவினுடைய உட்கருவின் நீளம். அதே மாதிரிதான் இந்த இடத்துல எலக்ட்ரானின் நிறை, எலக்ட்ரான் இருக்குல்ல அதனுடைய மாஸ் என்னன்னு கேட்பாங்க. எலக்ட்ரானுடைய மாஸ் இங்கிலீஷ்ல எலக்ட்ரானுடைய மாஸ் என்னன்னு கேட்டாங்கன்னா ஒன்பது புள்ளி பதினொன்னு இன்டு பத்தின் அடுக்கு மைனஸ் முப்பத்தி ஒன்னு கிலோகிராம். ஒன்பது புள்ளி பதினொன்னு பத்தின் அடுக்கு மைனஸ் முப்பத்தி ஒன்னு கிலோகிராம். ஓகேவா? சோ இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன், நீங்க ஞாபகம் வச்சிருப்பீங்களான்னு தெரியல. எடைனாலும் நிறைனாலும் ஒண்ணு கிடையாதுமா அப்படின்னு சொன்னேன். அததான் இந்த இடத்துல பாயிண்ட் போட்டு சொல்லியிருக்காங்க பாரு. பூமியில் பரப்பில் எடை என்பதற்கு எதற்கு நேர்த்தகவல் இருக்கும்னா நிறைக்கு. இந்த இடத்துல எங்க சொல்லியிருக்காங்கன்னா ஆ, பூமி நிலவில் நிறை எவ்வாறு இருக்கும் கேட்டிருக்காங்க. நான் ஆல்ரெடி சொன்னேன், நிறைனாலும் சரி எடைனாலும் சரி ரெண்டுமே ஒண்ணு கிடையாது. நிறை எங்க போனாலும் மாறாது. இங்க நீ அறுபது கிலோனா அங்கேயும் அறுபது கிலோ தான், அந்த நிறை மாறாது. ஆனா எடை வந்து மாறும், வித்தியாசமா இருக்கும். ஏன்னா அந்த புவியீர்ப்பு விசையினுடைய அளவை பொறுத்துன்னு சொன்னேன். அப்ப பூமி நிலவின் நிறை எவ்வாறு இருக்கும்னா இரண்டிலும் சமம். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நாளை பின்ன ஸ்டேட்மெண்ட் மாதிரியான கொஸ்டின்ஸ்ல இது நமக்கு என்ன பண்ணலாம், கேட்டு கன்ஃபியூஸ் பண்ணலாம். பூமியிலும் நிலவிலும் ஒரு மனிதனுடைய நிறையானது சமமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீ உடனே புத்திசாலி மாதிரி, ஆஹா கிடையாதுப்பா, பூமியில வேற எடை, இது நிலவுல வேற எடை தானேன்னு சார் சொன்னாரு, ஒண்ணு பை ஆறு பங்குன்னு வேற சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு போறீங்க. அது எடை, நான் சொல்றது நிறை. அந்த வார்த்தையில கவனம் தேவை. அப்போ பூமியிலும் நிலவிலும் நிறை எவ்வாறு இருக்கும்னா சமமா தான் இருக்கும். ஆனா நிலவின் பொருளின் நிறை எவ்வாறு இருக்கும்னா பூமியின் நிறையில் ஒண்ணு பை ஆறு பங்கு தான் இருக்கும். இதெல்லாம் நான் சொல்லிட்டேன்னா, இதெல்லாம் நான் சொல்லியிருந்தேன். அதை வந்து மெஷர் பண்றதுக்கு வந்து என்ன பயன்படுத்துவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மின்னணு தராசு. எடையை வந்து பயன்படுத்துறதுக்கு, எடையை கணிக்கிறதுக்கு என்னது மின்னணு தராசு. நிறை, நிறைய கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து பொது தராசு, பிசிக்கல் வைட்டிங் மிஷின் பயன்படுத்துவாங்க. பிசிக்கல் வெயிட் மிஷின் பயன்படுத்துவாங்க. என்னது பிசிக்கல் வை மிஷின் இது பயன்படுத்துவாங்க. எதை? மாச கால்குலேட் பண்றதுக்கு. நிறைய நிறைய கால்குலேட் பண்ணணும்னா உனக்கு பிசிக்கல் வை மிஷினே போதும். ஆனா மின்னணு தராசு, electrical weigh, electronic weigh machine இருக்குல்ல, எலக்ட்ரானிக், இப்ப லைட்லாம் எரியுது, அந்த எலக்ட்ரானிக் வைட் மிஷின் நம்பர்லாம் தெரியும்ல, இத்தனை கிலோ இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சாமி. அந்த மாதிரி எலக்ட்ரானிக் வை மிஷின் எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வைட். ஏன்னா அதுதான் புவியீர்ப்பு விசையோட நமக்கு என்ன பண்ணி சொல்லும், மாசம் வந்து பெருக்கி நமக்கு வந்து சொல்லுமே. சோ அதனால வந்து அந்த எலக்ட்ரானிக் வெயிட் மிஷின் வந்து எதை கண்டுபிடிக்கிறதுக்கு பயன்படுது, வெயிட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு பயன்படுது. இதுவுமே முக்கியமான விஷயம். இதெல்லாம் நான் சொன்ன பாயிண்ட்ஸ் தான் இவ்வளவு டீடைலா கொடுத்திருக்காங்க. இது ஒண்ணு ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இது வந்து என்னது, ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். சுருள் விரல், சுருள்வில் தராசு வந்து எந்த அடிப்படையில் இயங்குகிறது? தராசு பார்த்திருக்கோம்ல, அந்த சுருள்வில் தராசு, அதுல கண்டிப்பா வந்து என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா ஸ்ப்ரிங் இருக்கும். அந்த ஸ்ப்ரிங்க வச்சுதான் என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு மேல ஒரு வெயிட் வைக்கும் பொழுது அந்த வெயிட் அந்த ஸ்ப்ரிங் என்ன பண்ணும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா பிரஸ் பண்ணும். அப்பதான் லோட் செல்ல வந்து நீங்க எவ்வளவு லோட் வைக்கிறீங்கன்றதெல்லாம் கால்குலேட் பண்ண முடியும். சோ அது எந்த விதி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹூக்ஸ் லா. என்னது? Hooke's law. So இவரு ரொம்ப முக்கியமான விதிமா சுருள்வில் தராசு அப்ப மிகுந்த பயன்படுது என்ன விதி? Hooke's law. அப்ப இது வந்து நான் அங்க அளவீடுகள் சொல்லும் போது உனக்கு நான் சொல்லல, பட் ஆனா படிக்கும் பொழுது கண்டிப்பா அந்த தராசை பத்தி படிச்சிருப்பீங்க. அந்த தராசை பத்தி படிக்கும் போது அந்த தராசு எதன் அடிப்படையில் இயங்குது அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்ப சுருள்வில் தராசு எந்த அடிப்படையில் இயங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹூக்ஸ் லா அப்படிதான் இயங்குது. அப்ப இதை வச்சு பாத்தீங்கன்னா உனக்கு ஈஸியா முடிஞ்சிடும்ல. அப்ப பாருங்க, நீளமும் பார்த்துட்டோம், நிறையும் பார்த்துட்டோம். அடுத்தது காலம், டைம். ஏழு பேர்ல டைமை பத்தி நான் சொல்லும் போது ஒரே விஷயம் தான் முக்கியமா சொன்னேன். அந்த ஒரு விஷயத்தை தான் இங்கேயும் நாங்க குறிப்பிட்டு காட்டுறேன். ஒரு மில்லினியம் என்பதன் மதிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து ஆறு அந்த மூணை வச்சு ஞாபகம் வச்சுக்க சொன்னேன். மூணு மூணுனுடைய அடுத்த நம்பரான நாலு, நாலோட ஸ்கொயரு, அதுக்கப்புறம் மூணோட ஸ்கொயர், இப்படி எழுதிருங்கன்னு சொன்ன மூணு புள்ளி ஒன்னு ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு ஒன்பது வினாடி. இது ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது இங்க வந்து குவார்ட்ஸ் கடிகாரத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. அடுத்தது அணு கடிகாரத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. அணு கடிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த ரெண்டு கடிகாரம் வச்சுதான் டைம்ல மெஷர் பண்ணுவாங்க. Quartz crystal, atomic time machine அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து ஏற்கனவே நமக்கு முன்னாடி யூஸ் பண்ணக்கூடியது. அதாவது அணுவில் ஏற்படும் அதிர்வுகளை அடிப்படையாக கொண்டு செயல்படுவதுதான் என்ன கடிகாரம்? அணு கடிகாரம். இது நம்ம முன்னாடியே பார்த்த ஒரு விஷயம் தான். நமக்கெல்லாம் வந்து முதல் முதல்ல கண்டுபிடிச்சது யார் கண்டுபிடிச்சது, யாரால உருவாக்கப்பட்டது, அதெல்லாம் விஷயத்தெல்லாம் இங்க சொல்லியிருப்பேன். பாருங்க, முதல் முதலாக அணு கடிகாரமானது யாரால் உருவாக்கப்பட்டதுன்னா அமெரிக்கர்களால. சோ இதுவுமே நமக்கு வந்து ஸ்டேட்மெண்ட் டைப் கொஸ்டின் வைக்கும் போது முதல் முதலில் அணு கடிகாரமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாவது வருடம் சீனர்களால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா சீனர்களால உருவாக்கப்பட்டது தப்பு இல்ல, அமெரிக்கர்களால உருவாக்கப்பட்டது. அப்ப அந்த ஒரு விஷயத்தையுமே ஆஸ் பர் புக் டேட் அப்படின்னு என்ன பண்ணிருக்கணும், கிளியர் கட்டா படிச்சு வச்சிருக்கணும். சோ அடுத்தது இதை வந்து உருவாக்குறது யாரு? துல்லியமான அணு கடிகாரத்தை உருவாக்கியவர்கள் வந்து லூயிஸ் ஈசா, ஜாக் பெனி. ஆனா வந்து இதை வந்து துல்லியமான அணுகடிகாரம் எந்த அணுவை அடிப்படையாக கொண்டு செயல்படும்னா சிசிஎம் ஒன் தேர்ட்டி த்ரீ. இதுவுமே ஒரு முக்கியமான கொஸ்டின் தான், முன்ன கேட்டிருக்காங்க. ஓகேவா? அணுகடிகாரத்துல நீங்க யூஸ் பண்ணக்கூடிய அந்த மெட்டீரியல் பேர், அது எந்த ஒரு மாடல்ல வந்து ஒர்க் ஆகுது, அந்த மெட்டீரியலுடைய பேர் என்னன்னா சிசிஎம் ஒன் தேர்ட்டி த்ரீ. சோ இதுவுமே நமக்கு எல்லாம் வந்து கேட்பாங்க. சோ இது வந்து ரெண்டு விஷயம் எக்ஸ்ட்ரா காலத்தை பத்தி படிக்கும்போது இந்த ரெண்டு விஷயத்தை பத்தி படிச்சுக்கோங்க. ஓகேவா? சோ அடுத்தது கிரீன்விச் நேரம். இதை பத்திலாம் நான் சொல்லல, ஆனா நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். கிரீன்விச் நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம்னு சொல்லக்கூடிய ஐஎஸ்டி. ஐஎஸ்டி என்னது? இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம், இந்திய திட்ட நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எவ்வாறு கணக்கிடப்படுகிறதுனா அந்த கிரீன்விச் சராசரி நேரத்தோட எவ்வளவு கூட்டுவாங்க, அஞ்சரை மணி நேரத்தை கூட்டுவாங்க. அதாவது ஜிஎம்டி பிளஸ் ஃபைவ் தேர்ட்டின்னு பார்த்திருப்பீங்க. நம்ம கால்குலேட் பண்ணும் போது என்ன தெரியும், G M T plus five thirty, Greenwich meridian time plus five thirty. அதாவது சூரியன் உதிக்கிறதுல இருந்து நமக்கு அந்த கணக்கெல்லாம் வச்சுட்டு பண்ணுவாங்க, அது எங்க இருக்குன்றதை வச்சு. சோ அந்த கிரீன்விச் கோடுகளின் அடிப்படையில தான் நமக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த கால்குலேஷன் இருக்கும். அப்ப ஜிஎம்டி பிளஸ் ஃபைவ் தேர்ட்டி இதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த இந்திய திட்ட நேரத்தை கால்குலேட் பண்றதுக்கு யூஸ் ஆகுது. சோ ஐஎஸ்டி தான் அந்த இந்திய திட்ட நேரம். இது ஒரு பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ வேற என்னெல்லாம் சொல்லலாம், இதெல்லாம் வந்து ஜியாகிரபி ரிலேட்டடாவே நீ படிச்சு வச்சிருக்கணும். தீர்க்க கோள்களுக்கு இடைப்பட்ட இடைவெளி எவ்வளவுனா பதினஞ்சு டிகிரி. சோ இதெல்லாம் அதுலயே நீங்க படிப்பீங்க. இந்த ஒரு முக்கியமான டேட்டாவை பார்த்து வச்சுக்கோங்க. நம்ம இந்தியாவில வந்து எந்த அந்த திட்ட நேரம் சொல்றோம்ல ஜிஎம்டி ஃபைவ் தேர்ட்டி, அது எந்த ஒரு ஸ்டேட் வழியா அது போறதை வச்சு கணக்கிடுறாங்கன்னா அது தீர்க்க கோடுன்னு சொல்லக்கூடிய லாட்டிடியூடு இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள மிர்சாபூர். என்ன ஊரு? மிர்சாபூர். இது கேட்டிருக்காங்க, இதுவும் ஞாபகமா வச்சுக்கோங்க. மிர்சாபூர்ல வந்து லைன் பாஸ் ஆகுறத வச்சுதான் ஈஸியா என்ன பண்றாங்க, ஜிஎம்டி பிளஸ் ஃபைவ் தேர்ட்டி நமக்கு கால்குலேட் பண்ணி முடிக்கிறாங்க. சோ புக்கை வச்சு ரிவிஷன் பண்ணும்போது ஓரளவுக்கு படிச்ச மாதிரி இருக்கா இந்த பாயிண்ட் எல்லாம்? ஓகே, அடுத்தது இது நம்ம பார்த்ததுதான். வெப்பநிலை எதுல மெஷர் பண்ணுவோம்? வெப்பநிலை. அதனுடைய எஸ்ஐ அலகு என்ன? கெல்வின். சோ ஜீரோ கெல்வின்னு சொல்லுவோம். சோ வெப்பநிலையை கண்டுபிடிக்கிறதுக்கு பேர் என்னது? வெப்பநிலை மாறிகள் அப்படின்னு சொல்லுவோம்ல, தெர்மாமீட்டர்ஸ்.
இங்கிலீஷ்ல என்னது? தெர்மாமீட்டர்ஸ். டெம்பரேச்சரை மெஷர் பண்றதுக்கு பேர் என்னது? தெர்மாமீட்டர்ஸ். அந்த டெம்பரேச்சர் எதுல சொல்லலாம்? செல்சியஸ்ல சொல்லலாம், ஃபாரன்ஹீட்ல சொல்லலாம், கெல்வின்ல சொல்லலாம். சோ நான் ஹீட் எடுக்கிறதுக்கு வரதுக்கு முன்னாடி இந்த ஃபார்முலால அந்த டிரான்சிஷன் சொல்லிட்டேன். K F C, K to C, அதாவது கெல்வின் டு செல்சியஸ் எப்படி மாத்துறது, செல்சியஸ் டு கெல்வின் எப்படி மாத்துறதுன்றதையும் சொல்லி கொடுத்திருக்கேன். Kelvin to Fahrenheit, Fahrenheit to sorry Fahrenheit to Celsius, Celsius to Fahrenheit எப்படி மாத்துறதுன்றதையும் சொல்லி கொடுத்திருக்கேன். அடுத்தது இந்த இடத்துல ரொம்ப முக்கியம், வானிலை அறிக்கைகளில் வெப்பநிலையானது எந்த அலகால் குறிப்பிடப்படுகிறது? வானிலை அறிக்கை சொல்றாங்களே நியூஸ் முடியும் பொழுது, பா இன்னைக்கு வேலூர்ல இப்படி அடிச்சுச்சுப்பா, இன்னைக்கு சென்னையில இவ்வளவு அடிச்சுச்சுப்பா வெயில் அப்படின்னா எதை எந்த அலகுல சொல்றாங்க? ஃபாரன்ஹீட்ல சொல்றாங்களா? கண்டிப்பா கிடையாதுங்க. எதுல சொல்றாங்கன்னா செல்சியஸ்ல சொல்றாங்க. வேலூரில் நூத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவு, ஈரோட்டில் நூத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவு அப்படின்ட்டு எதுல சொல்றாங்க? செல்சியஸ்ல தான் சொல்றாங்க. சோ அதை தான் அவங்க கேக்குறாங்க. அது ஒரு முக்கியமான முக்கியமான விஷயம். வானிலை அறிக்கைகள்ல எதுல தான் பயன்படுது? செல்சியஸ்ல தான். சோ இந்த கன்வர்ஷன் எல்லாம் சொல்லியிருந்தா உங்களுக்கு ஞாபகம் வந்து இருக்கும். ஓகேவா? சோ இதை படிக்கும் போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மின்னோட்டம், மின்னோட்டத்தினுடைய எஸ்ஐ அலகு என்ன? ஆம்பியர். மின்னோட்டத்தை எதுல பயன்படுத்துவீங்க? அம்மீட்டர்ல தான் கண்டுபிடிப்பீங்க. ஏன்னா மின்னோட்டத்தினுடைய எஸ்ஐ அலகு என்னதுன்னு சொன்னீங்க? ஆம்பியர்னு சொல்லக்கூடிய ஏ, கேபிட்டல் ஏ அப்படின்னு சொல்லியிருந்தீங்களா? சோ அந்த ஆம்பியர் அது எதுல கணக்கிடுவீங்க? அம்மீட்டர்ல கணக்கிடுவீங்க. ஓகேவா? சரி, இது மட்டும் போதும். இது நான் அதிகமா தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது இது ஒளிச்செறிவு. ஒளிச்செறிவு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஒளிச்செறிவுனாலே ரெண்டு விஷயம், அதனுடைய யூனிட் வந்து கேண்டிலான்னு சொல்லியிருந்தேன். சோ ஒளிச்செறிவுனாலே என்னது இங்கிலீஷ்ல? Light intensity. So light intensity இன்டென்சிட்டியினுடைய S I அலகு வந்து கேண்டிலா. ஆனா இங்க ஒளி பாயம்னு ஒரு விஷயத்தை கொடுத்திருக்காங்க பாரு, நல்லா கவனி. சோ இதெல்லாம் நமக்கு most confusing words in measurement topic. இப்போ வந்து நாளை பின்ன நமக்கு அதே தான் ஸ்டேட்மெண்ட் மாதிரி கொஸ்டின் கேட்கும் போது ரிப்பீட்டடா நம்மளை கன்ஃபியூஸ் பண்றதுக்கு எப்படி வேணாலும் கொஸ்டின்ஸ் உருவாக்கலாம். இப்ப இந்த இடத்துல ஒளிப்பாயத்தின் எஸ்ஐ அலகு கேண்டிலான்னு சொன்னா கூட நீ என்ன பண்ணுவ? கண்ணை மூடிட்டு ஒரு பதட்டத்துல சரின்னு கூட சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரணம் அங்க முன்னாடி நீ பார்த்த ஒளின்னு மட்டும் தான் ஞாபகம் இருக்கே தவிர அதை அதை தொடர்ந்து வரக்கூடிய வார்த்தை செறிவுன்னு இருக்கா இல்ல பாயம்னு இருக்கான்றதையே நீ கவனிக்கிறது கிடையாது. அது தப்பு தானே? அது தப்பு தான். தப்பு தானே நான் உன்னை கேட்க நியாயப்படுத்த விரும்பல, அது தப்பு தான். அப்ப ஒளி பாயமா ஒளிச்செறிவா அப்படின்றத லிசன் பண்ணு. ஒளிச்செறிவுனா லைட் இன்டென்சிட்டி, ஒளி பாயம் அப்படின்னா லைட் ஃபிளக்ஸ், அதனுடைய அடர்த்தி. ஓகேவா? எவ்வளவு அடர்த்தியில அந்த ஒளி வருதுன்னு சொல்லிட்டு ஒளி அடர்த்தி, அதை எதுல சொல்லுவாங்கன்னா லியூமன் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல வந்து L U M E N, lumen என்ற அளவுகளால் அளக்கப்படுவதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒளிப்பாயம், லைட் ஃபிளக்ஸ். ஓகேவா? அப்ப லைட் இன்டென்சிட்டி எதுல மெஷர் பண்றாங்க? கேண்டிலா. சோ இந்த ரெண்டுத்துக்குமே டிஃபரன்ஸ் தெரிஞ்சுக்கோ. நான் வந்து அடிப்படை எஸ்ஐ அலகுகளான ஒளிச்செறிவினுடைய அடிப்படை எஸ்ஐ அலகுகளை சொல்லிட்டேன், கேண்டிலா. ஆனா நீங்க இப்ப எக்ஸ்ட்ரா பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டியது வந்து ஒளிப்பாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய லியூமன். ஓகேவா? சோ அடுத்தது பொருளின் அளவு மோல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு பாயிண்ட் நான் சொல்ல மறந்துட்டேன். சொல்ல மறந்துட்டேன்றதை விட இதெல்லாம் புக்கு காமிச்சு ரிவிஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருந்தேன். சோ ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். ஒரு மோலின் என்பது என்னன்னா six point zero two three into ten to power of twenty three. So இங்கே இருபத்தி மூணு, இங்கே இருபத்தி மூணு வரணும். அடுக்குலயும் இருபத்தி மூணு, முன்னாடி கூடிய கூடிய தசம பின்னத்திலையும் என்னது வரும், இருபத்தி மூணு வரணும். அப்ப six point zero two three into ten to power of twenty three அப்படின்னு சொன்னீங்கன்னா அது என்னது, ஒரு மோலினுடைய அளவு. ஓகேவா? சரி, ஒரு மோலினுடைய அளவு six point zero two three. அடுத்தது வழிப்படை அலகுகள், வழி அலகுகள்னு சொல்லிட்டு செகண்டரி குவான்டிட்டிஸ். இதை வந்து நான் சொல்லியிருந்தேன், பத்து நான் சொன்னேன். எக்ஸ்ட்ரா இந்த ரெண்டுத்தை நான் சொல்லல. என்னென்னு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு வேகம், இன்னொன்னு மின்னூட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய இது கூலுமை வந்து இதுவா எடுத்துக்கும். ஓகேவா? சார்ஜ், எலக்ட்ரிக் சார்ஜ். மின்னூட்டம்னா என்னது? Electric charge. Electric சார்ஜ்னா என்ன? கூலும். ஓகேவா? சோ அடுத்தது வேகம் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, திசைனா ஃபோர்ஸ், வேகம் அப்படின்னா ஸ்பீட். யா டக்குன்னு வரல, ஸ்பீடு. ஸ்பீட வந்து நம்ம ஆல்ரெடி ஃபார்முலாஸ் நிறைய மேத்தமெட்டிக்கல்லே பார்த்திருக்கோம். தூரம் பை காலம், எவ்வளவு டிஸ்பிளேஸ்மெண்ட், எவ்வளவு அடைஞ்சிருக்கோ டிஸ்டன்ஸ் பை டைம், இதுதான் வந்து ஸ்பீடுன்னு சொல்லியிருக்காங்க. சோ மீட்டர் பர் செகண்ட் அப்படின்னு வரும். சோ இது எப்படி எழுதும் போது metre second inverse. So speed is nothing but and திசை வேகம் அப்படின்றதுக்கு வந்துரும் சீக்கிரமா. சோ ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும், மீவி minus one மீவி minus one. ஓகேவா? சோ இது ரெண்டுமே ஒண்ணுதான், அதனாலதான் அதை நான் சொல்லல, அது ரெண்டுத்தையும் நான் சொல்லல. பாக்கி இருக்கக்கூடிய பத்துத்தையும் நான் I detailly explaining on first video. ஓகேவா? மெஷர்மெண்ட்ன்ற டாபிக்ல முதல் வீடியோல போய் பாத்தீங்கன்னா இதெல்லாம் நீ மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இதெல்லாம் உட்காந்து மனப்பாடம் பண்ணிட்டு இருப்ப. ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்தனா நீயாவே புரிஞ்சுக்கிட்டு சொல்லுவே இதுக்கு. அப்ப நாளை பின்ன இதனுடைய எஸ்ஐ அலகு இதுவா அப்படின்னு உன்னை கேட்கும் போது டக்கு நீயாவே சொல்லிடுவேன். ஏன்னா உனக்கு மனப்பாடம் பண்றதுக்கான நான் வாய்ப்பே தரல, அவ்வளவு அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு இருக்க மாதிரி சொல்லியிருக்கேன். சோ இதுல உட்காந்து மறுபடியும் மனப்பாடம் பண்ணிட்டு இருக்கோம். அந்த புக்ல டோட்டலா டைம் வேஸ்ட் தான். ஓகேவா? அடுத்தது பரப்பு. நான் அதை பரப்பை வச்சு சொல்லியிருந்தேன், பருமனை வச்சு சொல்லியிருந்தேன். பருமன்னா இவ்வளவு டீட்டெயிலா இதெல்லாம் எழுதி போடல, இதெல்லாம் நமக்கு தேவையும் கிடையாது. ஆனா இந்த டிஎம்சி நீரை பத்தி மட்டும் சொல்லியிருந்தேன். டிஎம்சி அப்படின்னா என்னன்னு சொல்லியிருந்தேன், தௌசண்ட் மில்லியன் கியூபிக் ஃபீட்னு சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி லிட்டர்னு கணக்கு போட்டு காமிச்சிருந்தேனே, மூவாயிரம் கோடி லிட்டர். அடுத்தது ஒரு லிட்டர்னா தௌசண்ட் சிசி கியூபிக்னு. அடுத்தது இந்த மூணு விஷயத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்கம்மா. அதுலயும் ரொம்ப முக்கியம் இந்த மேல இருக்கிறவர் மட்டும்தான், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு கேலன் என்பது மூவாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி அஞ்சு மில்லி லிட்டர். ஒரு கேலன் என்பது மூவாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி அஞ்சு. அது ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் அங்க சொல்லல, அங்க வந்து குவிண்டால் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்ப குவிண்டால் அப்படின்னு சொன்ன இந்த குவிண்டால் இருக்குல்ல, இந்த குவிண்டால் இந்த குவிண்டால் எதை அளக்க பயன்படும்னா சாலிட் Measurements, சாலிட் Measurements, திடப்பொருட்களை அளக்க பயன்படும். அப்ப கேலூன், கேலூன் என்பது லிக்விட் Measurements, திரவ பொருட்களை அளக்க பயன்படும், திரவ பொருட்களை அளக்க பயன்படும். சோ இந்த வித்தியாசம் தெரிஞ்சுக்கோங்க. அப்ப திட பொருட்களை அளக்க பயன்படுவது குவிண்டால், திரவ பொருட்களை அளக்க பயன்படுவது கேலன். அப்ப ஒரு கேலன் என்பது மூவாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி அஞ்சு மில்லி லிட்டர். சோ இது ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, இதெல்லாம் நான் சொல்லி இருந்தேன். ஓகேவா? அடுத்தது அடர்த்தி. அடர்த்தியை பத்தி நான் ஏன் வந்துச்சு, எதுக்கு வந்துச்சு அதெல்லாம் சொல்லியிருந்தேன். இதுல நீங்க வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பாயிண்ட் என்னன்னா இதுதான். அடர்த்தினா நான் அன்னைக்கே சொல்லியிருந்தேன், ஒரு கனச்சதுரத்துல, ஒரு கனச்சதுரம் அப்படின்னாலே என்ன வந்துரும், மீட்டர் கியூப். அதுல நீ எவ்வளவு பொருட்களை போட்டு அடைக்க முடியும், எத்தனை கிலோகிராம் உள்ள பொருட்களை போட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தக்காளி கூடிய எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருந்தேன். அப்ப கிலோகிராம் பர் மீட்டர் கியூப் எழுதிருக்கோமா, கி கி பை மீட்டர் கியூப்னு. அதுதான் அதுதான் எஸ்ஐ அலகு. ஓகேவா? சோ நீரை விட அடர்த்தி குறைந்தவை எவை அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ற சமையல் என்ன, விளக்கெண்ணெய், இதுங்கெல்லாம் நீரை விட அடர்த்தி குறைந்தவை. அதுக்கு அடுத்தது பாதரசத்தினுடைய அடர்த்தி பதிமூணாயிரத்தி அறுநூறு kilogram per metre cube. So இந்த அடர்த்தினாலே யூனிட் என்னதுதான், கிலோகிராம் பர் மீட்டர் கியூப். அப்ப அந்த முன்னாடி போக்குற கொடுக்குற வேல்யூஸ் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பாதரசத்துக்கு ஒன்னு மூணு ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் அப்படின்ற மாதிரி எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பெரிய அலகுகள் சொல்லிட்டு மூணு பேரை வந்து முக்கியமா பாயிண்ட் போட்டு சொல்லியிருந்தேன். யார் யாரு? வானியல் அலகு, ஒளியாண்டு, விண்ணியல் ஆரம். சோ இதுல யார் யாருக்கு எவ்வளவு மதிப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு நான் தெல்ல தெளிவா கொடுத்திருக்கேன். வானியல் அலகு அப்படின்னா one point four nine six. நான் முதல்ல இவரை சொல்லிட்டு தான் சொன்னேன், nine point four six into ten to the power of fifteen அப்படின்னு சொல்லியிருந்தேன். Nine point four six into ten to the power of fifteen யாரு? லைட் இயர், ஒரு லைட் இயர். அதே மாதிரி ஒளி ஒரு வினாடிக்கு செல்லக்கூடிய திசை வேகம் என்னன்னா பத்தின் அடுக்கு எட்டுன்னு வரணும் மீட்டர் பர் செகண்ட். இதை நீங்க அறுபதால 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 பெருக்கும் போது உனக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு தான் எது இருக்கும், ஒன்பது புள்ளி நாலு ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு பாஞ்சு, ஏன்னா ஒளி பாஞ்சு வரும்னு சொல்லியிருந்தேன். சோ இதை வச்சு அடுத்த வேல்யூ நீங்க என்ன பண்ணலாம்னா வானியல் அலகான ஆஸ்ட்ரோனாமிக்கல் யூனிட் அதை மாத்தி எழுதலாம்னு சொல்லியிருந்தேன். One point four nine six into ten to the power of eleven metre அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா ஒளி இது வந்து பூமிக்கு இடைப்பட்டமும் சூரியனுக்கு இடைமட்டத்தில் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸை மெஷர் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். So one point four nine six into ten to power of eleven metre. So விண்ணியல் ஆரம் அப்படின்னு சொல்லிட்டு பார்செக் இது சொல்லியிருந்தேன்னா இது நம்ம கேட்டிருக்காங்கம்மா, எஸ்எஸ்சி எக்ஸாம்ஸ்லாம் போகும்போது கேட்பாங்க. பார்செக்ன்றது எதனுடைய யூனிட்னு கேட்பாங்க, டிஸ்டன்ஸுக்கு தான். பார்செக்ன்றது என்னது? Distance. To measure a long distance, மிக அதிக அளவிலான தொலைவுகளை பயன்படுத்துறதுக்கு பயன்படுத்தக்கூடியதா எதுனா பார்செக் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சோ அதனுடைய இது என்னன்னு சொல்லிருக்காங்கன்னா three point zero eight into ten to power of sixteen metre. ஓகேவா? சோ அதை பத்தி தான் இங்க டீடைலா கொடுத்திருப்பாங்க.
இங்க கொடுத்திருக்கிறதெல்லாம் அதே இதுதான். ஆஹ் இந்த இடத்துல வந்து இந்த பாயிண்ட் வந்து நமக்கு ரொம்ப முக்கியமா கொடுத்திருப்பாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு நமக்கு கிட்ட இருக்கக்கூடிய நட்சத்திரம், நமக்கு மிக அருகில் உள்ள நட்சத்திரம் எது? ஆல்பா சென்டாரி. அதே நேரத்துல நம்ம சூரிய குடும்பத்துக்கு மிக அருகில் அமைந்துள்ள விண்மீன் எதுனா பிராக்ஸ்மிகா சென்டாரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விஷயத்தை கொடுத்திருப்போம். சோ இந்த ரெண்டு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. நாளை பின்ன நமக்கு அதுவுமே கேள்விகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நமக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய, பூமிக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ஆல்பா சென்டாரி, சூரிய குடும்பத்திற்கு மிக அருகில் இருக்கக்கூடிய விண்மீன் வந்து பிராக்ஸ்மிகா சென்டாரி. சோ அடுத்தது சிறிய அலகுகள்னு சொல்லிட்டு இதை நான் சொல்லவே இல்லை, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனா நான் வந்து உனக்கு சொல்றேன்னு சொன்னேன். சென்டி இந்த நெகட்டிவ் ஸ்கேல்ல போறது. இப்ப வந்து பத்தின் அடுக்கு மூணு அப்படின்னா நான் என்னன்னு சொன்னேன்? கிலோ. பத்தின் அடுக்கு ஆறு அப்படின்னா மெகா. பத்தின் அடுக்கு ஒன்பது அப்படின்னா ஜிகா. பத்தின் அடுக்கு பன்னெண்டு அப்படின்னா டெரா. பத்தின் அடுக்கு பாஞ்சு அப்படின்னா ஃபெம்டோ நினைக்கிறேன். ஃபெம்டோ தான், ஃபெம்டோ. இப்படி போவோம். இது இந்த ஆர்டர் பாசிட்டிவ் ஸ்கேல். பத்தின் அடுக்கு மூணு, பத்தின் அடுக்கு ஆறு, பத்தின் அடுக்கு ஒன்பது, பத்தின் அடுக்கு பன்னெண்டு, பத்தின் அடுக்கு பாஞ்சுன்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய பாசிட்டிவ் ஆர்டர். அப்ப என்னென்ன வரும்? Kilo, mega, giga, tera, femto. ஆனா இது நெகட்டிவ் ஸ்கேல். பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டு வந்து சென்டி. இது நான் ஆல்ரெடி போன முறை எழுதிய காமிச்ச சென்டிமீட்டர் வந்து பத்தின் அடுக்கு மைனஸ் டூ தான் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு. அப்ப பத்தின் அடுக்கு மைனஸ் த்ரீ வந்து என்னது? மில்லிமீட்டர். இது ரெண்டுமே நான் எழுதி காமிச்சதுதான். மில்லிமீட்டருக்கும் நான் சொல்லியிருக்கேன் வீடியோல, பத்தின் அடுக்கு மைனஸ் மூணு, பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டுனா சென்டிமீட்டர். மைனஸ் ஆறுன்னு வந்துருந்துச்சுன்னா மைக்ரோ, மைக்ரான்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா மைக்ரோ. ஓகேவா? மைக்ரோ. ஓகேவா? இது மில்லி இங்கிலீஷ்ல எம்ஐ எல்எல்ஐ, இது சென்டி சிஇஎன்டிஐ. ஓகேவா? பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்பதுனா இப்பதான் நான் சொன்னேன் நானோ, நானோமீட்டர். பத்தின் அடுக்கு மைனஸ் பத்துனா ஆங்ஸ்ட்ராம். இது கூட கேட்டிருக்காங்க. பத்தின் அடுக்கு மைனஸ் பத்து எதை குறிக்கும்னா ஆங்ஸ்ட்ராம், ஏ ஆங்ஸ்ட்ராம். இது வந்து ஃபோமி. பத்தின் அடுக்கு மைனஸ் பாஞ்சு. இங்க பத்தின் அடுக்கு மைனஸ் பன்னெண்டை விட்டுட்டு இருக்காங்க. அதை என்னன்னு சொல்லுவாங்கன்னா பிகோ. என்னது? பிகோ. சோ அதை நோட் பண்ணி வச்சுக்கோ, புக்ல இருக்கு. ஓகே, புக்ல இருக்கான்னு தெரியல, நான் சொல்றேன். பத்தின் அடுக்கு மைனஸ் பன்னெண்டுனா என்ன? பிகோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? சோ அடுத்தது இங்கேயும் கொடுத்துருக்கேன் பாருங்க. அந்த டேபிளேஷன் வச்சு பார்க்கும் போதே அதனுடைய குறியீடு என்ன, பாசிட்டிவ் குறியீடு என்னன்னு எல்லாமே தெரிஞ்சிடும். சோ அடுத்தது இந்த ஒரு பாயிண்ட் நான் சொன்னேன், அணுவினுடைய நிறை அலகு மாஸ், அட்டாமிக் மாஸ் யூனிட் சொன்னா என்னன்னு சொன்ன, கார்பன்ன்றது உனக்கு ஞாபகம் வச்சுக்கோங்கம்மா. அந்த கார்பனுடைய ஒன் பை டுவெல் பார்ட்டை தான் எடுத்திருப்பாங்க. அப்ப கார்பன் சி டுவெல், அப்ப சி டுவெல் உடைய ஒன் பை டுவெல் பார்ட் தான் என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா அட்டாமிக் மாஸ் யூனிட் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் சொல்லியிருந்தேன். முக்கியமான டேட்டாவும் கூட ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொன்னேன். இதுதான் இந்த பாயிண்ட். ஓகேவா? அடுத்தது வெர்னியர் அளவி. இதெல்லாம் சும்மா சும்மா கதை தான் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்போம், அந்த உங்களுக்கு தெரியுமா அது மாதிரி வச்சுட்டு கண்டென்ட்டை. சோ இதுல முக்கிய வினாக்கள் அவ்வளவுதான். அளவீடுகள் முடிஞ்சிருச்சு. இவ்வளவுதான் அளவீடுகள். சோ இந்த ஒரு ரெண்டு வீடியோ பார்த்திருந்தேன்னா இந்த புக்கை படிக்கும் போது உனக்கு என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நான் அதை வச்சு காமிச்சதுக்கான ஒரு ரீசனே புக்கு படிக்கும் போது ஒரு வேகமா ரிவிஷன் பண்ண மாதிரி தான் ஒரு ஃபீல் உனக்கு கிடைக்கும். அப்பாடா பாத்துட்டோம், அப்பாடா பாத்துட்டோம், ஆமா இது கரெக்ட் தானே, ஓகே இதை பாத்துட்டோம், அது நடத்தி இருந்தாரு அப்படி இப்படின்னு உனக்கு ஒரு வேகமா கோத்துரு கொடுக்க முடியும். ஆனா நீ எதுவுமே படிக்காம இதை போய் பார்த்தனா உனக்கு ஒரு ரெண்டு பேஜ் படிக்கிறதுக்குள்ளேயே செம்ம காண்டாயிடும். செம்மையா காண்டாயிட்டு ஐயோ சி பிசிக்ஸ்னா கஷ்டம் தூக்கி போட்டு நம்ம உயிரியல் போலாமே அப்படின்னு சொல்லிட்டு உயிரியல் போய் படிச்சு உயிரியலும் கஷ்டம் தூக்கி போட்டு, சரி கெமிஸ்ட்ரி ஈஸியும் போலாமே கெமிஸ்ட்ரியும் கஷ்டம் சொல்லி தூக்கி போட்டுருவேன். ஸோ இந்த மாதிரி கஷ்டம் கஷ்டம் தூக்கி போட போறியா இல்ல எல்லாத்தையும் தூக்கி உன் தோல் மேல போட்டுட்டு படிக்க போறியா அப்படின்றத முடிவு பண்ணிக்கோங்க இந்த வீடியோ முடியல. ஸோ நாங்களும் தொடர்ந்து என்னப்பா அங்க சத்தம் படிச்சுக்கிட்டு இருக்கேன்பா அப்படின்ற வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். ஸோ தொடர்ந்து படிங்க. உளவியல் வீடியோஸும் வரப்போகுது, ஜிஎஸ் வீடியோஸும் வரப்போதும். தொடர்ந்து படிச்சு சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்களும் இன்ட்ரெஸ்டோட வீடியோ போட முடியும். இல்லைன்னா இதுக்கும் போடுவீங்க ஒரு எண்டு கட்டு அவ்வளவுதான், நாங்க முடிச்சுட்டு போயிட்டே இருப்போம். உங்களுக்கே இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா நாங்க எதுக்கு இன்ட்ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் போயிடுவோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, பார்க்கலாம். இணைந்திருங்கள் காவலர்கள், தொடர்ந்து பயணிப்போம். முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.